சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின வாழ்த்துக்கள். இந்த வியாழன் கிழமையில ஒரு முக்கியமான ஒரு கேள்விக்கு பதில் இந்த பதிவில் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை பேர் எவ்வளவு தூரம் சாயப்பாவை வணங்கினாலும் கண்டிப்பாக இந்த பதிவு அவங்களுக்கு தேவைதான் படுது. சில விஷயத்தை நாம் உணர்வு பூர்வமாக உணரணும்னு தான் கடவுள் பல விஷயங்களை பல ரூபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கார். உங்களோட ஃபீலிங்ஸ் எப்படிப்பட்டது அதை பொறுத்து வாழ்க்கை. இங்கே ஒரு சைராம் இதை பேஸ் பண்ணி தான் ஒரு கேள்வி. வாழ்க்கையில் நான் நல்லா வாழணும், சிறப்பாக வாழணும், கண்ணியத்தோட வாழணும், மரியாதையோட வாழணும், செல்வாக்கோட வாழணும். நிறைய விஷயத்தை தொடர்ந்து இழந்துக்கிட்டே இருக்க. இன்னும் 2-3 விஷயங்களை நான் இழந்துட்டேன்னா நான் ஏன் வாழணுன்ற ஒரு விரக்தி மனப்பான்மையிலே நான் இருக்கிறேன். அதனால எனக்கு ஒரு நல்ல பதிலை சாயப்பா இந்த பதிவின் மூலமா சொல்லணும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தவங்க 2 பேருக்கு மட்டும் இல்லை, எல்லா மனுஷங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வந்து போகுது. நம்ம சரியான ரூட்டில் தான் போகிறோமா, வேற ஏதாவது இழந்துடுவோமா, இழக்காம இருப்பதற்கு ரூட்டை மாற்றணுமா, இழந்ததை மறுபடியும் பெறுவதற்கு வழிகள் இருக்கா, இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பம் ஒரு மனுஷனை படாத பாடுபடுத்தி அவனை சித்திரவதைக்குள்ள கொண்டு வந்து சேர்க்குது. சித்திரவதையை அனுபவிக்கிறான். இப்போ இதற்குரிய பதிலை கொடுத்துட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல. ஸோ இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பத்தில் நீங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்கள் இழந்தாலும், இப்போ இந்த பதிவின் மூலமாக ஒரு தெளிவை சாயப்பா 100% ஏற்படுத்த தான் போறாரு. அதாவது கண்ணு தெரியாம நாம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பழக்கப்பட்ட வீட்டுக்குள்ளதான் கண்ணு தெரியாம இருக்கிற நாம நடக்க முடியும். ஏன்னா எது எது எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதனால நமக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ வெளியில நம்ம போகணும், ஒரு கடைக்கு போகணும், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வீட்டை விட்டு வெளியில போவோம். அப்போ போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு நம்பிக்கையானவரை கூட்டிட்டு போவோம். அப்ப நமக்கு நம்பிக்கையானவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த இடத்துல மேடு இருக்குது, இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, இந்த இடத்துல ஓரமா பார்த்து போ, இந்த இடத்துல செவுரு இருக்குது அப்படின்னு அவரோட கையை நம்ம பிடிச்சிட்டு தான் போவோம். ஆனா அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிட்டே வருவார். அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் ஏன் சொல்லி வராருன்னா, அவர் கையை பிடிச்சிட்டு தானே போறோம். ஆனா நாம செயல் பண்ணி தான் ஆகணும், செயல்பட்டு தான் ஆகணும். அப்ப செயல்படும் போது இந்த இடத்துல ஒரு மேடு இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காலை மூவ் பண்ணுவோம். இந்த இடத்துல பள்ளம் இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணுவோம். இப்போ இந்த இடம் வந்து பிரச்சனையே இல்லை, தாராளமாக நடந்து வா அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவரை கையை பிடிச்சிட்டு இருக்கிறதால நம்ம தாராளமாக நடந்து போவோம். ஏன்னா பள்ளம் இல்லை, மேடு இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம் அது போல தான். உங்களுக்கு துன்பங்கள் இருக்கும்போது கடவுளுடைய அனுகிரகத்துல தான் அந்த துன்பத்தை கடக்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? இல்லைன்னா என்ன செய்வோம்? கண்ணே தெரியாதவர்களுக்கு யாரும் உதவி செய்யலைன்னா அவங்களால வெளியில நடமாடுவது அப்படின்றது ரொம்ப இயலாத காரியம். நம்ம எவ்வளவோ வந்து குச்சை வச்சுட்டு நடந்தாலும் சரி, இந்த இடத்துல மேடு இருக்குது, பள்ளம் இருக்குது, ஓகே. ஆனா எதிரில் வரக்கூடிய வாகனம், அந்த வாகனத்தை ஓட்டக்கூடியவன் அதை பார்க்கணுமே. அப்போ எதிரில் ஒருத்தர் ஹார்ன் அடிச்சாருன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை ஹார்ன் அடிக்காம அவர் வழக்கம் போல யூடியூப்ல ஷார்ட்ஸை பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாருன்னா நம்ம மேலே மோதிடுவார். அப்போ கடவுளுடைய துணையோட நம்ம துன்பத்தை கடக்க முடியும் அப்படின்றது தான் முதல் பாயிண்ட். ஆனா கடவுளுடைய அனுகிரகம் இல்லாம, கடவுளோட உதவி இல்லாம எந்த துன்பத்தையும் கடக்க முடியாதுன்றது ரெண்டாவது பாயிண்ட். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்தை தெளிவா நம்பணும். என்னுடைய பிரச்சனைகளை கண்டிப்பா இவருடைய உதவியால கடக்க முடியும், நான் கடந்து போவேன், ஒரு தீர்க்கமான ஒரு வழியை எனக்கு ஏற்படுத்துவாரு. ஏன்னா என்னுடைய கை அவருடைய கைகளை தஞ்சம் அடைஞ்சிடுச்சு. அவர் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வழியிலையும் பார்த்து பார்த்து சொல்லுவாரு, இது இப்படி நடக்கணும், இது இங்கே போகணும், அங்கே போகணும்னு. அதை தான் நான் ஃபாலோ பண்ண போறேன்னு சொல்லி நீங்க இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணீங்கன்னா இந்த முடிவு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வியப்பை நிச்சயமா ஏற்படுத்தும்.
அப்ப என்ன செய்யணும்னா, துன்பத்தை கடப்பதற்கு சாயப்பா மட்டும்தான் உதவி செய்ய முடியும். போரை வென்றதுக்கு காரணம் கிருஷ்ணர் சொன்ன உபதேசம். கிருஷ்ணர் அந்த இடத்துல உபதேசம் பண்ணல அப்படின்னா அர்ஜுனன் வந்து எதிர்த்துல இருக்கிறவன் என்னுடைய பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன் பையன், தம்பி பையன், எனக்கு கூட பிறக்காத அண்ணன்கள் இருக்காங்க, இவங்க வந்து வீழ்த்திட்டா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் துணை இல்லாமல் இருப்பாங்களே அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம். இதெல்லாம் பார்த்து அர்ஜுனர் வந்திருப்பார். ஆனால் ஒவ்வொரு உபதேசமும் போரில் சொல்லும்போது அந்த உபதேசம் இப்போ வரைக்கும் அந்த காத்துல கலந்துக்கிட்டே இருக்கு. அந்த உபதேசத்தை வச்சு தான் இங்க இருக்கக்கூடிய ஞானிகள் அத்தனை பேரும் ஒரு தத்துவத்தை உருவாக்குறாங்க. கீதையில சொன்னதை 100% ஃபாலோ பண்றவங்களுக்கு துன்பமே இல்லை இந்த உலகத்துல. நீங்க தனியா இருந்தாலும் சரி, நீங்க கெத்தா இருக்கலாம். நீங்க குருடர்களா இருந்தாலும் சரி, யாருடைய துணையும் இல்லாம நீங்க வாழலாம். எப்போ அந்த பகவத்கீதையில இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க சொந்தமாக்கிக்கிட்டா. இல்லைங்க பகவத்கீதை புக்கு இப்பதாங்க 500 ரூபா கொடுத்து வாங்கினேன்னா அது சொந்தம் இல்லை. அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் மனசுல சேமிச்சு அதை செயல் மூலமா வெளிப்படுத்தும் போது அதுதான் நமக்கு சொந்தமாகுது. அதை வச்சுதான் நீங்க பல பல ஞானிகள் எல்லாமே வார்த்தைகளை சொன்னாங்க. எப்படி நடக்கணும், எப்படி வாழணும், வாழ வேண்டிய முறை, ஒரு உறவை எப்படி மெயின்டைன் பண்ணணும். உறவை மெயின்டைன் பண்றதுக்கு கூட இங்க நமக்கு தெரியல. அள்ளி பூசிக்கிறோம் உறவை, மறுபடியும் இறுக்கமா இருக்குது, கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி பிரிக்கிறோம். பூசிக்கிறது நாம தான். அந்த பூசுறத வேண்டான்னு சொல்லி மறுபடியும் பிரிக்கிறது நாம தான். ஸோ எல்லாமே வந்து லிமிட்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த லிமிட்டை தாண்டும் போது அது ஆபத்தில் முடியுது. அது வண்டி ஓட்டக்கூடிய ஸ்பீடாக இருக்கட்டும், இல்லை வேகமாக ஒரு குருட்டு நம்பிக்கையில் பெற்ற வெற்றியாக இருக்கட்டும், எவ்வளவுக்கு எவ்வளோ வெற்றி பெறுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தோல்வியையும் சந்திக்கணும். அதான் ஃபாஸ்ட்டாக போகிறோம், ஃபாஸ்ட்டாக தான் இங்கே எல்லாமே நடக்கணும்னு நினைக்கிறோம். 40 வயசில் எல்லாமே முடிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, கடைசியில் நாமளும் முடிஞ்சு போயிட்டோம். நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு. நினைச்சது நடக்கிறது பெரிய விஷயமே கிடையாதுங்க. மனசு எதில் வைக்கிறோமோ அது நீங்கள் உறுதியாக வச்சிங்கன்னா அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் நடந்ததுக்கு அப்புறம் அதனுடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருக்குதுன்றது தான் முக்கியம்.
அதான் சொல்லுவாங்க, ஒரு செயலை செய்யும்போது அதனோட முடிவு எப்படிப்பட்டதுன்றதை முடிவு பண்ணி அதுக்கப்புறமா அந்த செயலை ஆரம்பிச்சுடு. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஆரம்பிச்சிருவோம், பார்த்துக்கலாம், முடிவு பார்த்துக்கலாம். இந்த பார்த்துக்கலான்ற ஒரு வார்த்தை என்ன பார்த்துக்கலாம்? ஒருவேளை அந்த முடிவு உன் வாழ்க்கையில் பாதாளத்துக்கு கொண்டு போனால் ஓகேவா? பார்த்துக்கலான்ற மீன்ஸ் வந்து அதுதான். ஒரு சரிவுன்னு ஒன்று வந்துருச்சுன்னா அதை நிறுத்துறது கஷ்டம். அப்போ இந்த பார்த்துக்கலான்ற ஒரு வார்த்தை ஒரு சரிவை தடுக்க உதவாது. மலையில இருந்து கால் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மலையோட அடிவாரத்துக்கு வரணும். அப்போ அடிவாரத்துக்கு வர்றதுக்குள்ள உயிர் இருக்கணுமே. அப்போ அந்த இடத்துல சரிவுன்னும் போது அந்த இடத்த நோக்கி நம்ம ஏன் போகணும்? இந்த நிறைய பேர் இந்த செல்ஃபி எடுக்கிறன்ற பேரில் இந்த வெளியில் அத்தனை வேலைகள் பண்ணுவாங்க. பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்கும் அந்த முடிவு. அந்த ரிஸ்க்கை தான் வாழ்க்கையில் நம்ம நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு விஷயத்தை செய்யணும், அதோட முடிவு எப்படிப்பட்டதாக இருக்க போகுதுன்றதை பார்த்து யோசிங்க. அப்போ யோசிக்கும் போது அது உங்களுக்கு ஒரு அலாட் கொடுக்கும். அந்த அலாட்டு தான் கடவுள் கொடுக்கக்கூடிய அலாட்டு. எச்சரிக்கையா இரு, இந்த முடிவு உன் வாழ்க்கையை நாசம் பண்ணும் அப்படின்னு. ஆனால் அது நாசம் பண்ணுதுன்னு தெரிஞ்சு நம்ம முடிவெடுக்கிறோம். அப்போ நாசம் பண்ணுது, நம்மளும் வாழ்க்கையை முடிச்சுக்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்வது யாருன்னா நாம தான். ஆனால் கடவுள் பல மனிதர்கள் மூலமாக ஏதாவது ஒரு உபதேசத்தை, அட்வைஸை சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. இதை செய்ய, இதை செய்யாத அப்படின்னு. அவர் சொல்லாத வார்த்தைகளே இல்லை. ஆனால் நம்மளும் கேட்காத வார்த்தைகளும் இல்லை. அவர் சொல்றாரு, நாம கேட்குறோம். கேட்கறத தாண்டி நம்ம செயல்படக்கூடிய வேகம் 0.000000 அப்படி போகுது. அந்த ஒன்றுன்றதை காணோம், ஒன்றுன்றது எங்கேயோ போய் நிற்குது. அப்போ என்ன ஆகுது? செயலே படலை, இன்னும் செயல்படுத்தவே இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கேட்குறீங்க, மெய்மறந்து கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் அதை செயல்படுத்துறீங்களான்றது தான் பெரிய டார்கெட்டாக இருக்குது. அதை செயல்படுத்தாமல் எதையுமே செயல்படுத்த முடியாது. ஸோ ஆக்ஷன் தான் முக்கியம் இப்போ பொறுத்த வரைக்கும். எத்தனை நாள் தியரி, அப்போ நீங்கள் ஆக்ஷன்ஸில் இறங்கும்போது இன்னும் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் வரும். வர வர உங்களுக்குன்னு சொல்லி ஒரு மைண்டில் ஒரு விதமான செட் ஆஃப் தாட்ஸ் கிடைக்கும். அந்த தாட்ஸு உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பலப்படுத்தும், உங்களை பலப்படுத்தும். அடுத்தடுத்த லெவலுக்கு போகுவதற்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் அது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்.
So this is a point. Okay, so இந்த இடத்த தான் நம்ம தவற விடுறோம். எது தவற விடுறோம்? கேட்குறோம், ஆனால் செய்யலை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் துன்பம் எப்படி குறையும்? துன்பம் குறையணும்னு விரும்புகிறீங்க, ஆனால் அந்த துன்பத்தை குறைப்பதற்கு உண்டான வழிகள் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். வழிகளை சொல்கிறத கேட்குறீங்க, ஆனால் சொன்னதை செய்கிறீங்களா, கேட்டதை செய்கிறீங்களா? இதுதான் பிரச்சனை. எத்தனை பேர் கேட்குறீங்க, எத்தனை பேர் செய்கிறீங்க சொல்லுங்கள். ஒரு பதிவில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக ஒன்று, மனசில் சில விஷயத்தை மாத்துறதா இருக்கும், அதான் முக்கால்வாசி. சிலது செயல் வடிவம் கொடுக்கறதா இருக்கும், அது கால்வாசி. இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் செய்கிறீங்கன்னு. ஆனால் இங்கே 60-70% மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க. உங்களை நீங்களே ஏமாற்றி உங்கள் மார்க்கை ஹை ஸ்கோர் பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் ஹை ஸ்கோர் பண்ணுறீங்கன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எனக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்கள் மார்க்கை அதிகமாக ஸ்கோர் பண்ணும்போது உங்கள் செயல் மூலமாக கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அட் ப்ரெசண்ட்டும் நீங்கள் பாஸ்ட் லைஃப்பை பேஸ் பண்ணி ப்ரெசன்ட் லைஃப்பை வாழ்கிறீங்க. அதாவது கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை மனசில் வச்சு நிகழ்காலத்திலையும் அதே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு 100 பேரை ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் 10 பேர் தான் அந்த பிரைட் ஃபியூச்சரை பேஸ் பண்ணி ஆக்ஷன்ஸில் செயல் வடிவம் கொடுத்து அதை திருப்திப்படுத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் மீதி இருக்கக்கூடிய 90 பேரும் கேட்குறாங்க, கேட்கும்போது ஒரு நம்பிக்கை இருக்குது, ஆனால் அதை செயல் வடிவமாக கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், செயல் வடிவமாக கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போ அந்த பிரச்சனைக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிங்களா? இதுதான்ப்பா எனக்கு பிரச்சனை அப்படின்னு அந்த காரணத்தை நீங்கள் கண்டுபிடிச்ச சொல்லுங்கள் என்கிட்ட. அதுக்கு ஏதாவது நம்ம ஆடியோ கொடுக்கலாம், நிச்சயமாக கொடுக்கலாம். காரணங்கள் இருக்கும். ஆனால் இல்லை, இவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, காரணத்தை சொன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்னு அப்படின்னு ஒரு தாட் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காரணத்தை என்கிட்ட சொல்ல மாட்டீங்க. சரி, என்கிட்ட சொல்லலை அப்படின்னா அந்த காரணத்தை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதில் இருந்து மீள முடியலன்னு அர்த்தம். நீங்கள் எத்தனை கேள்விகள் வேணாலும் கேளுங்க, நான் தப்பே சொல்லவே இல்லை, தப்பே சொல்லவே இல்லை. என்ன வேணாலும் கேள்விகள் கேளுங்க, எப்படி வேணாலும் கேள்விகள் கேளுங்க. சிலது ரொம்ப ஓவர் பர்சனலாக இருந்தால் நான் அங்கேயே ஆன்சர் பண்ணுறேன். பொதுவான விஷயமா இருந்தால் அதை வந்து நம்ம ஃபேமிலியில் கொடுக்கலாம், யூடியூப் ஃபேமிலியில் கொடுக்கலாம். ஏன்னா இங்கே புரிதல் இல்லாத ஒரு வாழ்க்கை தோல்வியில் முடியும், செயல்படாத ஒரு வாழ்க்கை தோல்வியில் முடியும். புரியணும், செயல்படுத்தணும். ஸோ இந்த இடத்துல தான் நாம் நின்று வேலை பார்க்கணும். இதை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே மனசு நிறைஞ்சதாக கிடைக்கும்.
அப்போ உங்கள் வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆடியோவை கேட்கறதுல நான் குறை சொல்லவே இல்லை. ஆனால் ஒரே குறை என்னன்னா, சொன்னதை நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தாமல் இருந்ததன் காரணம்தான் இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூ இங்கே போயிட்டு இருக்குது. அப்போது இந்த பதிவு கூட இன்னும் பல பேருக்கு ஒரு தெளிவை நிச்சயமாக கொடுக்க தான் போகுது. சிம்பிளாக ஒரே விஷயந்தான், நான் எந்த பதிவை கேட்டாலும் நிச்சயமாக அதை நான் செயல் வடிவத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் கேட்ட அனுப்பின மெசேஜை நான் படிக்கலைன்னு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஸோ சில விஷயங்கள் கேட்டதையே திரும்ப திரும்ப கேட்குறீங்க. அதாவது ஒரே பர்சன் தான், வேற கிடையாது, ஒரே பர்சன். நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அவங்களுக்கு என்ன ஒரு பதில் நான் தரணும்னா, அவங்களுக்கு ஒரு ஃபேவரான பதிலை கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஃபேவரான பதிலை நான் கொடுத்தேன்னா அது உண்மைன்னு நினச்சி மறுபடியும் மறுபடியும் வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க. ஸோ அதனால் சில இதுக்கு என்னால் ஆன்சர் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பர் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இந்த நம்பர் யூஸ் பண்ணுறது, அதாவது வாட்ஸ்அப் நம்பர் யூஸ் பண்ணுறது விஷ்ணு சாய் தான் யூஸ் பண்ணுறாரு. அப்போது அவர் என்ன வந்து புதுசாக இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் கேட்குறீங்களோ அதை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ அப்படி தான் இங்கே நடந்துட்டு இருக்குது. இதுதான் ஃபார்முலாஸ். சில பேர் அன்வான்டான ஸ்பீச்சஸ்லாம் இருக்குது இங்கே, அதெல்லாம் வெளியில் சொல்ல முடியல. பட் அதெல்லாம் வந்து சில பதிலே பேசுறது கிடையாது, சில பதிலே இல்லை அதுக்கெல்லாம். நாம் இங்கே எப்படி இருக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி கேள்விகள் வரும்போது தான் அந்த கேள்விகளுக்கு தகுந்த பதிலை நாம் இங்கே கொடுக்குறோம். ஏன்னா பேச வேண்டிய காலமோ நேரத்தை வீணாக்க வேண்டியதோ அன்பே சாயில இல்லை. இனி பேச வேண்டியதை குறைக்கணும், செயல் வடிவத்தை ஜாஸ்தி பண்ணணும், வாழ்க்கையில் முன்னேறணும், கடவுள் நம்மளை பார்த்து மதிக்கிற அளவுக்கு வாழணும். கடவுளே நம்மளை பார்த்து மதிக்கணும். இது வந்து ரொம்ப ஆணவத்தில் நான் சொல்லலை. இப்போ கடவுளே உங்களை பார்த்து மதிக்கிறாருன்னா அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எவ்வளோ அழகாக அற்புதமாக எக்ஸலண்ட்டான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கடவுள் மதிக்கிற அளவுல நம்ம இருக்கணும். அப்போ மனசு அழுக்கு இருக்கக்கூடாது, மனசுல வைராக்கியம் இருக்கணும், மனசுல சந்தோஷம் இருக்கணும். ஸோ மனசுல எல்லாத்தையும் தாண்டின ஒரு ஒழுக்கம் இருக்கணும். ஒழுக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணாமல் எதையுமே சாதிக்க முடியாது. ஒழுக்கம் இல்லாத மனிதர்கள் விலங்கிற்கு பொதுவானவர்கள். ஒழுக்கமில்லாத மனிதர்களோட வாழ்க்கையில எந்த விதமான நல்ல காரியமும் கண்டிப்பா நடக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க.
எந்த மனுஷனையும் ஏமாற்றக்கூடாது. எந்த மனுஷனுடைய சாயலாக நம்ம இருக்கவும் கூடாது. நம்பிக்கை துரோகம் செய்யவே கூடாது. நீங்கள் எப்படி இருக்கணும்? ஆணும் சரி பெண்ணும் சரி நெருப்பு மாதிரி இருக்கணும். ஒழுக்கத்தை தாண்டி வேற எதுவுமே இல்லைன்னு மனதளவில் நினச்சி அது செயல் வடிவமாக கொடுக்கும்போது தான் கடவுளே உங்களை மதிக்கிற அளவுக்கு நீங்கள் வாழ போறீங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் எளிதில் வெல்லலாம். அவ்வளவு பெரிய ஒரு சக்ஸஸை நீங்கள் நிச்சயமாக இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் யோசித்து காரியத்தில் இறங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமும் அற்புதமும் காத்துக்கிட்டு இருக்குதுன்றதை மறக்காதீங்க. என்னைக்கு சாயப்பா வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்தாரோ, வந்ததில் இருந்து உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையணும், அடைஞ்சே தீரணும். அடையலை அப்படின்னா ஒழுக்கமும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா கூட இங்கே இருக்குது. அடுத்தவங்க மேலே பொறாமப்படுறது, அடுத்தவங்களை வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு சீண்டுறது, தப்பான விஷயத்த சொல்கிறது, தப்பானதை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கடவுளுடைய அருள் அப்படின்றது நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவில் இருக்கும். அதனால் மனக்கட்டுப்பாடு, உடல் கட்டுப்பாடு, மனசை கண்ட இடத்துல அலைப்பாயக்கூடாது. நமக்கு என்ன நினைக்கிறோமோ அது கடவுளுக்கு தெரியுதுன்றதை மறந்துடாதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்கன்னா அது கடவுளுக்கு தெரியாமல் இல்லை. அப்போது தப்பான விஷயத்தை நினைக்கும் போது கடவுள் அதை பார்க்குறாரு. அப்போ நீங்கள் அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது உங்களோட பிரார்த்தனைகள் பலன் இல்லாமல் கூட போகுது. அதுதான் சில பேரோட பிரார்த்தனை பலனே அளிக்கல. நிறைய பேர் சொல்றது கூடியது என்னன்னா, எல்லாருக்கும் நடக்குது, ஆனால் எனக்கு நடக்கல. எத்தனையோ பேருக்கு அந்த 48 நாள் பயிற்சிகள் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக போச்சு, ஆனால் சில பேருக்கு நடக்கலை. ஏன் நடக்கலைன்னா, அந்த 48 நாட்களில் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்றது கடவுளுக்கு தெரியும். அதை வச்சு தான் உங்களை அவர் ஆசீர்வதிச்சார். ஸோ 48 டேஸ் பயிற்சியில் வந்து எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுகிறவங்களும் ஜாஸ்தி. இந்த 48 நாள் பயிற்சியில் வந்து நான் கலந்துக்கிட்டேன், ரொம்ப பீஸ் ஆஃப் மைண்டு கிடைச்சிது, நல்ல சக்ஸஸ் மூமெண்ட் கிடைச்சிதுன்னு. ஆனால் இன்னும் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்க சொல்லும்போது 48 நாள் பயிற்சியில் எனக்கு சண்டை ஜாஸ்தியாச்சு, வம்பு ஜாஸ்தியாச்சு, உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னு. என்றைக்குமே ஒரு பயிற்சியில் கலந்துக்கும் போது அந்த பயிற்சியோட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கலந்துக்கும் போது அதை ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நீங்கள் பயிற்சியில் கலந்துக்கிட்டு இருக்கீங்கன்றது கூட உங்களுக்கு தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணும்போது அது எப்படி உங்களுக்கு பலனை கொடுக்கும்? ஸோ நிச்சயமாக கொடுக்காது. ஸோ இதெல்லாம் முடிவு பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆர்வமாக கேளுங்க, ஆர்வமாக பயன்படுத்துங்க. ஒழுக்கத்தையும் நம்பிக்கையும் மட்டும் என்னைக்கும் எப்பையும் இழந்துடாதீங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.